சூப்பர் நேச்சுரலா கர்த்தர் ஒண்ணு செய்யணும்னா எப்படி செய்யறாரு? முதல்ல அவர் பேசுகிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ. அப்ப செய்யறதுக்கு முன்னாடி ஆண்டவர் என்ன பண்றாரு? சொல்லுறாரு. சொல்லிட்டு செய்யறாரு. நம்ம நேர பல நேரத்துல அவர் சொல்றதை கேட்கறது இல்ல, சொல்றதை காதுல கொடுத்து கவனிக்கிறது இல்ல, சொல்றதை மறந்துடுறோம். ஆனா ஆண்டவர் செய்ய மாட்டேங்கிறாருன்னு சொல்றோம். அவர் சொல்லிட்டு நம்புறவங்களுக்கு அப்படியே செய்யறாராம். அவர் நம்மோடு பேசுகிறார், வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார், வசனத்தை அனுப்புகிறார். அதை கேட்டு நம்புகிறவர்களுடைய வாழ்க்கையில் அப்படியே அவர் நிஜமாக்குகிறார். வேதம் சொல்லுகிறது, அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வார்த்தையை அவர் உறுதிப்படுத்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. வார்த்தையை உறுதிப்படுத்துறது எப்படின்னா, ஆண்டவர் செய்து காட்டுவாராம் என்று சொன்னதை நிறைவேற்றுகிறார். நீங்க பைபிள்ல படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பல இடங்கள்ல என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது அப்படின்னு நிறைய இடங்கள்ல வாசிக்கலாம். அதெல்லாம் என்ன என்ன உங்களுக்கு சொல்லுதுன்னா, கர்த்தர் சொன்னது கண்டிப்பா நடந்தே ஆகணும். நடக்கலைனாலும் நடக்கிறதுக்காகவே கர்த்தர் சில சூழ்நிலையை ஏற்படுத்துவாரு. Because it is already spoken over you. உங்க மேல பேசப்பட்ட வார்த்தைகள் செய்யப்பட்டே ஆக வேண்டும். பிரச்சனை என்னன்னா, நம்மளே அந்த வார்த்தையை மறந்துட்டோம், நம்மளே அந்த வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. வேதம் சொல்லுது, பிரதர் ஆண்டவர் எனக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காருன்னு தெரியலையே, போன வருஷம் என்ன சொன்னாருன்னு தெரியலையே, அதுக்கு முந்தின வருஷம் என்ன சொன்னாருன்னு தெரியலையே. நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன். நேற்று பேசின வார்த்தை கூட நீங்க மறந்தாலும் பரவாயில்ல, வேதத்துல ஒண்ணு சொல்லுது, கிறிஸ்துவுக்குள் சகல வாக்குத்தத்தங்களும் எனக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இன்னைக்கு உங்களுக்கு ஆண்டவர் ஒண்ணு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற உங்களுக்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை வாக்குத்தத்தங்களும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. You can take a promise and claim it in the name of Jesus. நீங்கள் ஒரு வாக்குத்தத்தத்தை எடுத்து அதை அப்படியே நீங்கள் சுதந்தரிக்கலாம். அவர் என்னை ஐஸ்வர்யவான் ஆகும்படி அவர் தரித்திரர் ஆனார் என்பது வாக்குத்தத்தம் என்றால், நான் வறுமையில் இருக்கும்போது ஆண்டவர் எனக்கு பேசணும்னு இல்லை. In Christ every promises belongs to me. இயேசுக்குள்ள இருக்கிற, கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற எனக்கு அத்தனை வாக்குத்தத்தங்களும் ஆம் என்று இருக்கிறது. அப்போ ஒரு தேவ புள்ள லைஃபை சூப்பர் நேச்சுரலா வாழ்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, இருக்கிற பிரச்சனையை பார்க்க கூடாது, இருக்கிற சூழ்நிலையை பார்க்க கூடாது. அதன் மத்தியில கர்த்தர் பேசுகிற வார்த்தைகளை கவனித்திருங்கள். Look at the word, the promises. உங்க வாழ்க்கையில கர்த்தர் பேசியிருக்கிற வாக்குத்தத்தங்கள், தீர்க்க தரிசனங்கள் இருளின் மத்தியில பிரகாசிக்கிற ஒரு வெளிச்சமாய் அது உங்களுக்குள்ளே உங்கள் இருதயத்தில் அது இருந்துகிட்டே இருக்கட்டும். That's a word, that's a word. பாருங்க, இயேசு பிறப்பதற்கு முன்னாடி தூதர்கள் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறாங்க. தீர்க்க தரிசனமா நிறைய வார்த்தைகள், இப்படி உனக்கு ஒரு புள்ள பிறக்க போகுதுன்னு மரியாள்கிட்ட பேசுறாங்க. மரியாள்கிட்ட பேசும்போது வேதம் சொல்லுது, அவரை குறித்து சொல்லப்பட்டது எல்லாம் மரியாள் தன்னுடைய இருதயத்தில் வைத்து வச்சிருந்தாங்களாம்.
தூதர்கள் வந்து சொல்றாங்க, சாஸ்திரிகள் வந்து பணிஞ்சிட்டு போறாங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம். இதெல்லாம் கேள்விப்படும் போது மரியாளுக்கு ஒரு சந்தோஷம், என்னடா நமக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, இதே சூப்பர் நேச்சுரல் தான், இந்த குழந்தையை பத்தி இப்படியெல்லாம் பேசுறாங்களே. மரியாள் எதையே சிந்திச்சுட்டு இருக்கிறாங்கன்னா, பிள்ளையை பற்றி கேள்விப்பட்டதையே இருதயத்தில் வைத்து சிந்திச்சதுனாலதான் மரியாளுக்கு தெரியும், இந்த இடத்துல இயேசு நினைச்சா இந்த கல்யாண வீட்டுல ஒரு அற்புதம் செய்ய முடியும். I know this is a supernatural child. ஏன்னா இந்த குழந்தை உருவாவதற்கு முன்னம் இருந்தே இந்த குழந்தை பற்றிய செய்தியை பரலோகம் எனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. பல பேர் மூலமாய் கர்த்தர் இந்த குழந்தை, யாராவது லைட்டா ஒருவேளை மரியாள் அதை சாதாரணமா எடுத்து என்ன இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நினைச்சிருந்தா கிடையாது. எக்ஸ்பெக்டேஷன் எங்கிருந்து வருதுன்னா பேசப்பட்ட வார்த்தையிலிருந்து எதிர்பார்ப்புகள் வருது. சம்டைம்ஸ் இப்படி உட்கார்ந்து ஒரு சண்டே சர்வீஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது சில வாக்குத்தத்த வசனங்கள், ஆசீர்வாதமான வசனங்கள் உங்கள் இருதயத்தை தொடும்போது don't take it lightly. அதை அப்படியே வாங்கிட்டு போய் மெடிடேட் பண்ணுங்க. இன்னைக்கு கர்த்தர் பேசியிருக்கிறார், இது என் வாழ்க்கையில நடக்க போகிறது, என் வாழ்க்கையில பேசின வார்த்தைகள் எல்லாம் நிஜமாக போகிறது, கர்த்தர் சொன்னதை செய்து முடிக்க போகிறார். ஒவ்வொன்றையும் உரிமை கொண்டாடுங்கள், அந்த வார்த்தை உங்களுக்கானது. பேதுரு சொல்றாரு, நாங்க பார்த்தோம், கதை கட்டல, நிஜமா பார்த்தோம், அவர் சத்தத்தை கேட்டோம், நாங்க சொல்றோம், இதை விட அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம் இருக்கு, அதை பாருங்க நீங்க அப்படிங்கிறார். நீங்க இயேசு வாழ்ந்த காலத்துல என்னால வாழ முடியலையேன்னு நீங்க ரெக்ரெட் பண்ண வேண்டாம், மன வருத்தப்பட வேண்டாம், சீசனை மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்க வேண்டாம், அந்த காலத்துல நான் பிறந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். இன்னைக்கு கர்த்தர் உங்ககிட்ட பேசுற வார்த்தை அதை பார்க்கலும் மேன்மையானது. அவர் உனக்கு கொடுக்கிற வசனம், உன்னோட பேசுகிற வார்த்தை, உனக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் அது மிக உறுதியானது. அதை பார்க்கிலும் உறுதியானது, அனுபவங்களை பார்க்கிலும் உறுதியானது, உணர்வுகளை பார்க்கிலும் உறுதியானது.